ranilwickremesinghe பாராளுமன்றத்துக்கு வருவாரா இல்லையா என கேட்கப்பட்ட கேள்விக்கு அவருடைய கட்சியாகிய ஐக்கிய தேசிய கட்சி பதிலொன்றை வழங்கியிருக்கிறது. அது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். வெளிநாடு ஒன்றில் மற்றுமொரு முக்கியமான பாதாள உலக குழு தலைவர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மிக விரைவில் அவர் இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை பேரவையினுடைய 60வது கூட்டத்தொடர் இன்று திங்கட்கிழமை ஆரம்பிக்கிறது. அது குறித்த மேலதிக விவரங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். இலங்கையில் இருக்கின்ற எதிர்க்கட்சிகளை மீண்டும் ஒன்றிணையும்படி கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இம்முறை கோரிக்கையை முன்வைத்தவர்கள் ஒரு வித்தியாசமான தரப்பினர். எதற்காக இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது என்பது சம்பந்தமாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். மது போதையில் வாகனம் செலுத்திய 38 சாரதிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே வழியில் போட்டிக்கு பஸ் ஓடிய 2 சாரதிகளும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய பேருந்துகளை எப்படி மிகவும் ஆபத்தான முறையில் செலுத்தினார்கள் என்பது சம்பந்தமாக வீடியோ ஒன்று வெளிவந்திருக்கிறது. அதனையும் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கேலி சித்திர பகுதியில் 2 கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. இரண்டுமே பார்த்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்சவுடன் சம்பந்தப்பட்டவைதான். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe பாராளுமன்றத்துக்கு வருவாரா இல்லையா என்கின்ற கேள்விக்கு அந்த கட்சி ஐக்கிய தேசிய கட்சி பதில் வழங்கியிருக்கின்றது. நேற்று இடம்பெற்ற சந்திப்பு ஒன்றின் போது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தனவிடம் ஊடகவியலாளர்கள் இந்த கேள்வியை முன்வைத்தார்கள். ஏனென்று சொன்னால், இப்ப கொஞ்ச காலமா பாத்தீங்கன்னு சொன்னா ranilwickremesinghe மீண்டும் பெறப்போறார், மீண்டும் பெறப்போறார், பாராளுமன்றத்துக்கு வரப்போறார், சிங்கம் போல வரப்போறார் என்றெல்லாம் அவருடைய கட்சி ஆதரவாளர்கள் அந்த பில்டப் என்று சொல்லுவோம், நிறைய பில்டப் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ranilwickremesinghe பாராளுமன்றத்துக்கு வந்து பாராளுமன்றத்தையே கவுக்க போறார் என்று சொல்லி எல்லாம் பெரிய அளவில் விளம்பரங்கள் எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள் அவருடைய கட்சி ஆதரவாளர்கள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கட்சியினுடைய பிரதி தலைவரே சொல்லியிருக்கிறார், அதற்கான எந்த ஒரு முயற்சியும் எடுக்கப்படவில்லை. ranilwickremesinghe அவர்கள் பாராளுமன்றத்துக்கு வாரதை பற்றி நாங்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. ranilwickremesinghe அவர்கள் பாராளுமன்றத்துக்கு வாரது நல்ல விஷயம்தான், வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான். இருந்தாலும் அதற்குரிய எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்று சொல்லி அவர் உறுதியாக சொல்லியிருக்கின்றார். இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய கதைகள் வந்தது. இந்த பாராளுமன்றத்துக்கு வரப்போறார், எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்க போறார், ஒன்று சேர்த்து பெரிய ஒரு அரசியல் புரட்சியை உருவாக்க போறார் என்றெல்லாம் நிறைய கதைகள் எல்லாம் சொல்லப்பட்டது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவர் பாராளுமன்றத்துக்கு வாரதே உறுதிப்படுத்தப்படலைன்றதான் இங்க இருக்கக்கூடிய கலா யதார்த்தமாகும். இதுக்கிடையில இலங்கையில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேரணும் என்று சொல்லி இன்னும் ஒரு கட்சி வேண்டுகோள் வச்சிருக்குது. வேற வேற அந்த இலங்கையில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து ஒன்று சேர்றது ஒரு நகைச்சுவையாகவே வந்துட்டுது. ஏன் சொல்லுங்க பாப்போம், ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து உள்ளுக்க வச்சோடனே உடனே வந்து எல்லாரும் சொல்லிச்சுன்னா நாங்கள் எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேருவோம் ஒன்று சேருவோம்னு சொல்லி, அதாவது பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து நாட்டில் வந்து ஏதாவது ஒரு பொது பிரச்சனை வந்து அதன் நிமித்தம் ஒன்று சேர்ந்தா பரவாயில்லை, ஆனால் தங்களுக்கு ஒரு பிரச்சனை வரைக்குள்ள ஒன்று சேருவோம் ஒன்று சேருவோம் என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறோம். இதை நான் ஏற்கனவே சுட்டி காட்டியிருக்கிறேன் வேற காணொலிகள்லையும். எனவே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் இருக்கார் தானே உதயகம்மன் பிள்ளை, அவருடைய கட்சி ஒன்றுக்கு தானே அந்த கட்சியை சேர்ந்த முக்கியமான உறுப்பினர்கள் சொல்லியிருக்கிறோம் என்று சொன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய சகல எதிர்கட்சிகளும் வந்து ஒன்று சேரணும் என்று சொல்லி. ஏனென்றா உதயகம்மன் பிள்ளை வந்து எந்த நேரத்திலும் கைது செய்யப்பட இருக்கிறார் தானே. அவர் வந்து இப்ப தாய்லாந்துல பதுங்கி இருக்கிறார். தாய்லாந்துல இருந்து இன்னும் வரவே இல்லை, எங்கேயும் தெரியல. தாய்லாந்துலாம் இருக்கிறார், எங்கேயோ ஒளிச்சிருக்கிறார், இன்னும் இலங்கைக்கு வரையில. எப்ப வாராரோ அன்றைக்கு அவர் கைது செய்யப்படுவார். இப்படியான ஒரு நிலைமை தான் இருக்குது. எனவே அவருடைய கைது வந்து நியாயமற்றது. அவரை கைது செய்ய எடுக்கப்படுற முயற்சி வந்து நியாயமற்றது. அவர் ஒன்றும் இனவாதத்தை தூண்டுற மாதிரி எல்லாம் கதைக்கல, அவர் சும்மா பொதுவாக தான் கதைச்சவர். எனவே இலங்கையில் இருக்கக்கூடிய சகல எதிர்கட்சிகளும் ஒன்று சேருவோம் வாங்கோன்னு சொல்லி உதய கம்மன் பில அவர்கள் அங்கம் வகிக்கக்கூடிய பிவிதுரு ஹெல உறுமய என்று சொல்லப்படுற ஒரு கட்சி, பிவிதுரு ஹெல உறுமய, அந்த கட்சியை சேர்ந்த முக்கியமான உறுப்பினர்கள் வந்து மொட்டு கட்சியை போய் சந்திச்சிருக்கணும். அப்ப மொட்டு கட்சியை சந்திச்சு தான் இந்த ஒரு கோரிக்கையை வச்சிருக்கணும். ஏன்னு சொன்னா இந்த கட்சிக்கும் மொட்டு கட்சிக்கும் வந்து நல்லா ஒத்து வரும். அதாவது பிவிதுரு ஹெல உறுமய கட்சிக்கும் மொட்டு கட்சிக்கும் வந்து எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. ரெண்டு பேருமே ஒரே நோக்கம் ஒரே கொள்கையெல்லாம் செயற்படுகின்றார்கள். எனவே ரெண்டு பேரும் நேற்று ஞாயிற்றுக்கிழமை சந்திச்சு கதைக்கும் போது ரெண்டு கட்சி உறுப்பினர்களும் இந்த ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள், இலங்கையில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேரணும் என்று சொல்லி. அன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்கவுக்காக ஒன்று சேரணும் என்று கோரிக்கை வச்சினோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா உதய கம்மன் பிளவுக்காக ஒன்று சேரணும் என்று சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறோம். வேற வேற ஒரு நகைச்சுவையாகவே போய்கொண்டிருக்குது. அடுத்ததாக நாமல் ராஜபக்சவுக்காக ஒன்று சேருவோம் வாங்குவோம்னு சொல்லி அழைப்பு விடுவினோம் என்று சொல்லி நினைக்கிறேன். மது போதையில் வாகனம் செலுத்திய 38 சாரதிகள் ஒரே நாளில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த எல்ல பகுதியில் அன்றைக்கு ஒரு விபத்தொன்று நடந்து 15 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதனை அடுத்து அரசாங்கம் மிக கடுமையான நடவடிக்கைகளை நாடு முழுவதும் முடக்கிவிட்டிருக்கிறது. மிக கடுமையான சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாம். குறிப்பாக நேற்று முன்தினம் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரே நாள்ல நாடு முழுவதும் 25,829 வாகனங்கள் மறிக்கப்பட்டு சோதனையிடப்பட்டதாம். 25,829 வாகனங்கள். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா 38 சாரதிகள் மது அருந்தி போட்டு வாகனம் ஓடிக்கொண்டு போயிருக்கணும். அந்த 38 பேரும் உடனே அரெஸ்ட் பண்ணியாச்சு, உடனே கைது செய்தாச்சு. அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப ஒரு காணொலி துண்டு ஒன்று பார்க்க போறோம். சைட்ல நீங்க பாப்பீங்க, ரெண்டு பஸ்காரர் பாருங்க, ரெண்டு பஸ் சாரதிகள் எப்படி போட்டி போட்டுக்கொண்டு, எதுக்காக போட்டி போடினோம்னு தெரியல, என்ன ஒலிம்பிக்லையா ஓடினோம், என்னத்துக்குன்னு ஓடினோம்னு தெரியல, ஆனா மிகவும் ஆபத்தான முறையில பஸ் எப்படி வெட்டி வெட்டி ஓடினோம்னு பாருங்க. கட்டாயம் இதே மாதிரி கொஞ்சம் தூரம் இன்னும் கொஞ்சம் தூரம் போனா கட்டாயம் விபத்து நடக்கும். இவ்வளவு மோசமாக அந்த பேருந்தை செலுத்திய அந்த இரண்டு சாரதிகளும் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மாதிரி கொஞ்சம் பேரை பிடிச்சு அவர்களுடைய லைசன்ஸ் எல்லாத்தையும் பறிச்சு ஆக்களை பிடிச்சி உள்ளுக்க வச்சா மட்டும்தான் இதை வந்து கட்டுப்படுத்த முடியுமே தவிர, இப்போ எவ்வளோ காலமாக சாரதிகளே கவனமா போங்கோ, சாரதிகளே எல்லாருடைய உயிரை மதியுங்கோ, எல்லாருடைய உயிரும் முக்கியம் என்று சொல்லி எவ்வளோ காலம் தான் சொல்லி கொண்டிருக்கிறது. இப்படியே சொல்லி கொண்டு வந்தால் எதுவுமே வேலைக்காகாது. இந்த மாதிரி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளுக்குள்ள போட்டால் மட்டும்தான் சில பேரை திருத்த முடியும். ஓமான் நாட்டில் வைத்து மற்றுமொரு முக்கியமான பாதாள உலக குழு உறுப்பினர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா, துபாய்க்கு போயிட்டு பிறகு துபாயிலிருந்து ஓமானுக்கு போயிருக்கார். அதுவும் எங்க தங்கியிருந்தவர் சொன்னா, ஒரு ஆடம்பரமான நட்சத்திர விடுதியில ரூம் போட்டு தங்கியிருந்தவராம். ஏன்னு சொன்னா அவர்கிட்ட தான் நிறைய காசு விளங்கும், பாதாள உலகக்காரர்கிட்ட வந்து நிறைய காசு விளங்கும் தானே. எனவே நட்சத்திர விடுதியில வந்து ரூம் போட்டு தங்கி இருந்திருக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஓமானிய போலீசார் வந்து கைது செய்திருக்கிறார்கள். இவருக்கு எதிராக இன்டர்போலால ரெட் நோட்டீஸ், சர்வதேச போலீசால வந்து சிவப்பு நோட்டீஸ் வந்து ஏற்கனவே விடுக்கப்பட்டிருந்ததாம். எனவே ஓமான் போலீசார் வந்து அவரை கைது செய்திருக்கிறார்கள். மிக விரைவில் அவர் இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பாதாள உலக குழு ஆள் என்று சொன்னாலே உங்களுக்கு தெரியும், அவருக்கு ஒரு பேர் இருக்கும், பிறகு பேருக்கு முன்னுக்கு ஒரு அடமொழி ஒன்று கட்டாயம் இருக்கும். எனவே இவருடைய பேர் என்னென்று பார்ப்போம். இவருடைய பேர் வந்து சூட்டி. ஆனால் சாதாரண சூட்டி இல்லை, வெறும் சூட்டி இல்லை, மிதிகம சூட்டி. ஊருண்ட பேரை முன்னுக்கு தூக்கி போட்டுட்டார், மிதிகம சூட்டி. எனவே மிதிகம சூட்டி மிக விரைவில் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு மிதிக்கிற மிதியில எல்லா உண்மைகளையும் கக்குவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அண்மையில் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருந்த பாதாள உலக குழு உறுப்பினர்களில் பாணந்துர நிலங்க என்று சொல்லப்படுற ஒரு ஆளும் முக்கியமான ஒரு ஆள் தான். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நேற்றைய நாள்ல என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அவருக்கு மிகவும் வேண்டப்பட்ட 2 பேர், அவருக்காக வேலை செய்த, அவர் கொடுக்கிற கட்டளைகளை கேட்டு வேலை செய்கிற 2 பேர் வந்து போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த 2 பேரும் வந்து பல்வேறு குற்ற செயல்களுடன் சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த பாணந்துர நிலங்க கொடுக்கிற வேலைகளை வந்து செய்து கொண்டிருப்பவர்களாம் இவர்கள். அது மட்டுமில்லாமல் இவர்களிடமிருந்து T56 வகை துப்பாக்கி ஒன்றும், மோட்டார் சைக்கிள் ஒன்றும், மெகசின் ஒன்றும், அதே வேளையில் 30 வரையான துப்பாக்கி ரவைகளும் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா இவர்களிடம் கைப்பற்றப்பட்ட மோட்டார் சைக்கிள், அந்த மோட்டார் சைக்கிளுக்கு ஒரு பதிவிலக்கம் இருக்குன்னு தானே, அதை வச்சு பார்க்கும்போது இப்போ ஒரு அண்மை காலமாக குறைந்தது 4 இடத்தில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு, 4 வெவ்வேறு இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு இந்த மோட்டார் சைக்கிள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டதாம். எனவே அந்த மோட்டார் சைக்கிளையும் இப்பொழுது போலீசார் மீட்டிருக்கின்றார்கள். அவர்கள் பெரும்பாலும் இன்று திங்கட்கிழமை பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி கார்ட்டூன். ரெண்டு கேலி சித்திரங்கள் இருக்குது. அதில் முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு சினிமா படத்தினுடைய போஸ்டர். அதாவது ஐஸ் ஏஜ் என்று சொல்லி ஒரு படம் வந்தது, ஒரு ஆங்கில திரைப்படம், உங்களை எல்லாருக்கும் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்கள். அதனுடைய போஸ்டர் மாதிரியே இது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் போஸ்டரில் இருக்கிறார்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்ஷவும் அவருடைய குடும்பத்தினரும் இருக்கணும் அந்த ஐஸ் ஏஜில். எனவே இந்த ஐஸ் என்ற சொல்லுக்கும் மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்துக்கும் நெருங்கின தொடர்பு இருப்பதாக இப்போ எல்லா இடமும் செய்திகள் வந்து இருக்குது. அது சம்பந்தமாக இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஐஸ் மலை ஒன்று இடிஞ்சு துண்டு துண்டா விழுது, ஒவ்வொரு பெரிய பெரிய கட்டி கட்டிகளாக பொறிஞ்சு விழுது கீழே ஐஸ் மலை ஒன்று. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆள் வந்து தலை தெறிக்க ஓடுறார். அவருடைய கையை கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னு சொன்னா கையில வந்து ஒரு மொட்டு, தாமரை மொட்டு ஒன்று இருக்கிறது. இதுக்கு மேலே இந்த கேலி சித்திரத்துக்கு நாம் விளக்கம் சொல்லவே தேவையில்லை. எனவே இந்த இரண்டு கேலி சித்திரங்களுமே வந்து ஒரே விஷயத்தை தான் குறிக்குது. அது என்னன்றது பார்க்குறவங்களுக்கே நல்ல வடிவாக விளங்கும். எனவே இந்த இரண்டு கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.